தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஒரு காணொலியை ஒன்று தன்னுடைய எக்ஸல பதிவில் பதிவிட்டிருக்கார். அந்த காணொலியில் என்னென்ன கருத்து இருக்கிறது பார்த்தோம் என்றால், அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தொடர்ந்து பதவிகளை வகித்திருந்த செங்கோட்டையன் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கார் எனவும் அவரை வரவேற்கிறோம் எனவும் மீண்டும் மக்களின் செயல்பாடுகளும் மக்களின் பணிகளை விரைந்து செய்ய இது போன்ற முக்கிய தலைவர்கள் நம்முடைய கட்சிக்கு விரைந்து வருவார்கள். அவர்களை வரவேற்று அவருடைய ஆதரவாளர்களையும் வரவேற்று தொடர்ந்து நம்ம கட்சி பணிகளை மீண்டும் நிச்சயமாக வெற்றியாக செய்வோம் எனவும் அடுத்தடுத்த கட்டங்களாக வெற்றி மட்டுமே பெறுவோம், வெற்றி நிச்சயம் என்று கருத்துக்களை பகிர்ந்த இந்த காணொலி காட்சியும் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார். இந்த காட்சியும் பார்த்தோம் என்றால் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வரக்கூடிய நிலையில் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்திருப்பது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய நிலையில் மீண்டும் பல்வேறு கட்சியிலிருந்து நிர்வாகிகள் மற்றும் முக்கிய தலைவர்கள் பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழகம் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பது போல் அந்த காணொலி காட்சியானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அவருக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கியது போல் அடுத்தடுத்த ஒரு முக்கிய தலைவர்களும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பு பொறுத்தவரையுமே நேற்று 3 மணி நேரம் ஆலோசனை மேற்கொண்ட பிறகு இன்று பார்த்தப்பட்டால் காலை ஒரு 9 முதல் 10 மணி அளவில் செங்கோட்டையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயை சந்தித்து தொடர்ந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தின் சால்வையை அணிவித்து மேலும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வரவேற்று இந்த கட்சியில் இணைத்திருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் தன்னுடைய எக்ஸல பதிவில் கட்சியின் தலைவர் வெளியிட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்த கட்சி நிர்வாகிகள் அதிகமானோர் இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நிர்வாகிகள் தரப்பில் கூறப்பட்டிருக்கிற ஒரு நிலையில் இந்த சந்திப்பு பொறுத்தவரையுமே அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் எந்தெந்த கட்சியில் இருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்பதும் ஒரு கேள்வியாக எழுந்து வரக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து எந்தெந்த தலைவர்கள் இன்னும் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார்கள் என்பதும் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன். நீங்கள் இணைப்பிலேயே இருங்கள், நாம் மீண்டும் இணையலாம்.
தம்பி, அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம். தம்பி, அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம். தம்பி, அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. அதனால் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நன்றி, வணக்கம். தம்பி.
லட்சுமணன், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இந்த தவெகவில் செங்கோட்டையனுடைய இணைப்பு குறித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதாவது அவர் அதிமுகவில் தற்போது இல்லை, அதை பற்றி பேச வேண்டிய அவசியமும் இல்லை என்பதாக சொல்லியிருக்கிறார். இவர் இல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் இது பெரியதொரு தாக்கத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்படுத்தாது என்பதாகவே சொல்லியிருக்கிறார். ஆக இந்த இணைப்பை அரசியல் கட்சி வட்டாரங்கள், பிற அரசியல் கட்சி தலைவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்?
கண்டிப்பாக ஒரு முக்கிய தலைவர், அதாவது அதிமுகவிற்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கக்கூடும் வகையிலும், மேலும் இந்த அடுத்தடுத்து சட்டமன்ற தேர்தல் மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கி வந்த தலைவர் தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாலுமே ஆளுங்கட்சி பார்த்தோம் என்றால் தற்போது இந்த விமர்சனங்களை விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவிற்கு தொடர்ந்து இழப்புகள் தான் ஏற்பட்டு வருகிறது, மேலும் சட்டமன்றத்திலும் இழப்புதான் ஏற்படும் என ஆளுங்கட்சியினர், நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களையும் பகிர்ந்துகிறார்கள். ஆனால் எதிர்கட்சியினர் பார்த்தோம் என்றால் செங்கோட்டையன் தற்பொழுது பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது, தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தாலும் அதிமுகவிற்கு பெருமளவு பாதிப்பு இல்லை எனவும், மேலும் இது போன்ற பாதிப்பினால் எந்த ஒரு தாக்கமும் ஏற்படாது எனவும் கூறப்பட்டிருக்கிறது. எந்த தலைவர்கள் மாற்றுக் கட்சிக்கு போனாலுமே இந்த அதிமுக பொறுத்தவரைக்கும் நிலையாக இருக்கும். வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என தொடர்ந்து பல்வேறு நிர்வாகிகள் மேலும் இந்த முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் ராமநாதபுரம் சமஸ்தானம் எளிய மன்னாராஜா நாகேந்திரன் சேர்ந்த திருமண விழாவில் கலந்து கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறார். அந்நாளில் தான் ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி இந்த கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக இந்த கருத்துக்கள் என்னவென்று பார்த்தால், செங்கோட்டையன் அதிமுகவில் இல்லை என்றால் அவரால் அவரது செயல்களுக்கு பதில் சொல்ல அவசியம் இல்லை எனவும் தற்பொழுது கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் அதிமுகவில் இருந்திருந்தால் நாங்கள் அதற்காக பதில் அளித்திருப்போம். தற்போது அவர் அடிப்படை உறுப்பினர் எந்த பதவியிலும் இல்லை, மேலும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியில் எதுவுமே இல்லை. எந்த ஒரு பதவியில் இல்லாமல் நாங்கள் அவரை பற்றி விமர்சனம் செய்வது எனவும், மேலும் அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பதால் மேலும் அவருடைய பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த ஒரு கருத்துக்களும் இல்லை என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது ராமநாதபுரத்தில் நிர்வாகிகளின் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். குறிப்பாக இதற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் அதிமுகவில் பார்த்தோம் என்றால் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக புகைப்படங்களில் தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகளில் இது போன்ற பிரச்சனையான தொடர்ந்து நடைபெற்றது. செங்கோட்டையன் பார்த்தோம் என்றால் கோவை போன்ற பல்வேறு பகுதிகளில் இந்த கட்சி ஆலோசனை கூட்டம் நடத்திய போது ஜெயலலிதா புகைப்படம், எம்ஜிஆர் புகைப்படம் உள்ளிட்ட புகைப்படங்கள் மட்டுமே வைத்து எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகவின் பொதுச் செயலர், தற்போதைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படம் வைக்காததால் பெரும் விமர்சனம் ஏற்பட்டது. அந்த விமர்சனத்தில் இருந்துதான் இந்த கருத்து முரண்பாடானது தொடர்ந்து ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே இந்த கருத்து முரண்பாடானது அதிகரித்து வந்த நிலையில் தொடர்ந்து இந்த அதிமுக இந்த குரு பூஜை என்று பார்த்தோம் என்றால் சசிகலா, மேலும் டிடிவி தினகரன், ஓ பி பன்னீர்செல்வம் உள்ளிட்ட முக்கிய தலைவருடன் சேர்ந்து செங்கோட்டையன் மரியாதை செலுத்திய நிலையில் அன்றைக்கு பார்த்தோம் என்றால் எந்த ஒரு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்துமே செங்கோட்டையன் இல்லை என அவர் நீக்கம் செய்யப்படுவார் என அதிமுகவின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அன்று அறிக்கை மூலம் தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக நேற்று சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து நேற்று மாலை விஜயை சந்தித்து இன்று காலை விஜயை சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கார். இதுபோல் இதனால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தொடர்ந்து இந்த கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இணைந்துதான் செயல்படுவோம், சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியோடு தான் செயல்படுவோம் எனவும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
லட்சுமணன், அடுத்ததாக அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு என சொல்லி திரு கே ஏ செங்கோட்டையன், அடுத்ததாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய தலைவர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய இவங்க 4 பேர் தான் ஒருங்கிணைந்து அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பிற்கு ஒருமித்த குரலை கொடுத்தார்கள். ஆனால் தற்போது செங்கோட்டையன் அதிலிருந்து விலகி தவெகவில் இணைந்திருக்கும் பட்சத்தில் பிற மூவர் இதை எப்படி பார்க்கிறார்கள்? அவர்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும்? அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் வரும் காலத்தில் என்னவாக இருக்கும் என நாம் யூகிக்கலாம்.
கண்டிப்பாக அதிமுகவில் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பாக பார்த்தோம் என்றால் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், மேலும் சசிகலா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பார்த்தோம் என்றால் அதிமுகவில் மட்டுமே பயணித்து வந்தனர். பல்வேறு கருத்து முரண்பாடுகள் காரணமாக தற்பொழுது பார்த்தோம் என்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சியில் தனிப்பட்ட முறையில் காணுகின்றனர். குறிப்பாக சசிகலா ஒரு தனிப்பட்ட கட்சியாகும், மேலும் டிடிவி தினகரன், மேலும் ஓ பன்னீர்செல்வம் போன்ற பல்வேறு தலைவர்கள் பார்த்தோம்னால் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய செயல்பாடுகளை செயல்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மாதிரி இந்த சட்டமன்ற தேர்தலை கூட்டணி நிர்வாகிகள் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொருளாளர்களின் கருத்து.